தூக்கணாங்குருவி கூடு குருவியின் அபார உழைப்புன்னு தான் சொல்லணும். வாங்க அதை பற்றி பார்க்கலாம். தூக்கணாங்குருவி பார்த்தீங்கன்னா இந்தியா துணை கண்டம் மற்றது வந்து தென்கிழக்கு ஆசியாவில் வந்து பரவலாக காணப்படும் ஒரு பறவையாகத்தான் இருக்கிறது. மனிதனுக்கு நன்மை செய்யும் உயிரினங்கள் வரிசையில் வந்து தூக்கணாங்குருவி எனும் அந்த அழகான பறவை வந்து முக்கிய இடம் வகிக்கிறதுன்னு தான் சொல்லணும். இவை வந்து பொதுவாக மஞ்சள் சிட்டு, மஞ்சள் குருவி, கிண்ணகம், சிதகம் அப்படின்னு சொல்லியும் தூதுகணம் என்ற பெயர்கள்லையும் வந்து அழைக்கப்படுகிறது. ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயா விவர் அப்படின்னு சொல்லியும் விவர் பறவை என்றும் கூறப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா பயிர்களை வந்து பூச்சிகள் தாக்கி அழிப்பது வழக்கம். ஆனால் இந்த பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்த இயற்கையானது வந்து தூக்கணாங்குருவிகளை வந்து படைத்துள்ளது. இது ஊர்க்குருவி வம்சத்தை சேர்ந்த ஒரு பறவைன்னு தான் சொல்லணும். அளவிலும் வந்து உடல் அமைப்பிலும் வந்து இது ஊர்க்குருவியை வந்து ஒத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தூக்கணாங்குருவி இரு வகைகளாக வந்து காணப்படும். ஒரு வகை குருவிகள் வந்து மேல் பகுதி அடர் பழுப்பு நிறத்தை வந்து கொண்டிருக்கும். கீழ்ப்பகுதி வெண்மை மற்றும் மஞ்சள் நிறத்தில் வந்து காணப்படும். மற்றொரு வகை குருவிகள் பார்த்தீங்கன்னா பழுப்புடன் கூடிய வெண்மை கோடுகளை வந்து கொண்டிருக்கும். முட்டையிடும் காலங்களில் வந்து இது மஞ்சள் கருப்பு நிறங்களை வந்து பெற்றிருக்குமாம். தூக்கணாங்குருவி பொதுவாக 15 சென்டிமீட்டர் நீளம் வரை வளரக்கூடியது. ஆண் மற்றது பெண் இரு பாலினமும் கூடு கட்டக்கூடியதுன்னு தான் சொல்லப்படுகிறது. வால் பகுதி சிறியதாகவும் மேல் பகுதி வந்து தடித்தும் காணப்படும். சராசரியாக பார்த்தீங்கன்னா 20 கிராம் எடை கொண்டது. அதாவது பார்த்தீங்கன்னா பயிர்களை தாக்கும் அஸ்வினி, தத்துப்பூச்சி, மாவு பூச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய சிறிய சிலந்திகள், வெட்டுக்கிளிகள், நத்தைகள், கம்பளி பூச்சி இதெல்லாம் வந்து உணவாக உட்கொண்டு பயிர்களை வந்து காப்பாற்ற தான் இந்த தூக்கணாங்குருவிகள் வந்து உதவுகிறதாம். மேலும் பார்த்தீங்கன்னா அரிசி, கோதுமை, சோளம், திணை இதையெல்லாம் வந்து தானியங்களையும் உட்கொள்ளும். அதாவது தங்கள் உள்ளுணர்வின் ஊந்துதலால் வந்து சிறப்பான கூடுகளை கட்டும் பறவைகளுக்குள் முக்கியமான ஒன்றுன்னு கூட சொல்லலாம். பயிர்களின் இலை நரம்புகள், நார்கள் இதெல்லாம் வந்து கொண்டு இந்த குருவிகள் வந்து பின்னும் தொங்கு கூடுகள் வந்து வியர்ப்பதான் அளிக்கிறதுன்னு சொல்லலாம். இந்த கூடுகள் வந்து எடை இல்லாத சுரைக்காய் வடிவில் வந்து இருக்கும். இந்த கூடுகள் வந்து மரங்களின் கிளை நுனியில தொங்கும். இவை ஒரு கூடு கட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான நார் இலைகளை வந்து பயன்படுத்துகிறதுன்னு கூட சொல்லலாம். அதாவது நூற்றுக்கணக்கான வைக்கோல், நீளமான புல்கள், தென்னை நார்கள் அப்படின்னு சொல்லி மாட்டு சாணம், மின்மினி பூச்சி இவைகளையெல்லாம் வந்து சுமார் 3 வாரங்களாக வந்து முழு மூச்சுடன் இந்த கூடுகளை வந்து நெய்கிறதுன்னு தான் சொல்லணும். ஒரு காய்ந்த புல்ல முதல் முடிச்ச உருவாக்கி கடைசியில் இந்த பறவை மட்டும் உள்ளே நுழையும் அளவுக்கு அழகிய ஒரு வாசலை வந்து உருவாக்கிட்டு கூட்டை வந்து நிறைவு செய்கிறது. அதில் வந்து ஆண் பறவை தான் கூடு கட்டும். கிளையில இருந்து தொங்கும் இந்த கூடுகள் வந்து வலைகளுக்குள்ள வந்து தளங்கட்டி அதில் வந்து முட்டையிடும்னு சொல்லப்படுகிறது. அதாவது கோடையில் வந்து கிணறு அல்லது குளக்கரையில் வந்து ஈச்ச மரம், கருவேல மரம், இலந்த மரம், பனை மரம், வயல்வெளி மற்றது வந்து நீர்நிலைகள் ஓரம் வந்து இந்த கூடு கட்டி வாழ்ந்து வருகிறதாம். பயிர்களை வந்து காக்க உதவும் இந்த தூக்கணாங்குருவிகள் பாதுகாக்க வேண்டிய பறவை இனம் என்பதில் வந்து மாற்று கருத்து இல்லைன்னு தான் சொல்லணும். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.